Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மூங்கில் மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். மூங்கில் மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், பிறர் உங்களுக்கு தரவிருக்கும் புதிய வேலைகள் பற்றியும் நீங்கள் அதை செய்து முடித்துவிட்டு சிறந்த பரிசுகளை பெறுவீர்கள். எந்த பிரச்சனைகளையும் சவால் போல் எதிர்கொண்டு வளைந்து கொடுத்து சென்று விடுவீர்கள். புதிய நம்பிக்கையுடன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து மகிழ்வுடன் வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நிறைய மூங்கில் மரங்களை கனவில் கண்டால் உங்கள் நிதி பிரச்சனைகள் விரைவில் தீர அதற்கான பண வரவு வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மூங்கில் மரத்தில் ஏறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வின் வெற்றிக்காக நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து வாழ்வில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மூங்கில் குச்சியை உடைப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள் பற்றியும் அதை சிரமப்பட்டு சமாளிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மூங்கில் மரங்களை வெட்டுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் செலவுகள் பற்றியும் அல்லது உங்களுக்கு வரவிருக்கும் மருத்துவ சிகிச்சைக்கான செலவுகள் பற்றியும், ஆனால் உங்களுக்கு உள்ள இலக்கை அடைய முயற்சிக்கவும் கனவு உணர்த்துகிறது. காய்ந்த மூங்கில் மரத்தை கனவில் கண்டால் நீங்கள் வேலை செய்யும் வேலைகளை செய்ய முடியாமல் போகவிருப்பதையும் சில பிரச்சனைகள் வந்து பின் நீங்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பச்சை மூங்கிலை கனவில் கண்டால் உங்களை தடுக்கும் கெட்ட விஷயங்களில் இருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு உள்ள சிக்கலை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றியும் கனவு உணர்த்துகிறது. மூங்கில் காட்டில் சிக்கிக்கொண்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க அதற்கான தீர்வை கண்டறிந்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உடைந்த மூங்கிலை கனவில் கண்டால் நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளவிருப்பதையும் உங்கள் வாழ்வின் தடைகளை நீங்கள் சமாளிக்கும் திறன் உள்ளவர், எனவே தன்னம்பிக்கையுடன் முயன்று அதை கடக்க கனவு உணர்த்துகிறது. அலங்கார மூங்கில் செடியை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தினரின் முழு ஆதரவும் உங்களுக்கு இருப்பதால் எனவே நீங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்வுடன் மற்றும் திருப்தியான வாழ்வு வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மிக நீளமான மூங்கில் மரத்தை அல்லது மூங்கில் கம்பை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் சரியான திசையில் சென்று வெற்றியை அடைகிறீர்கள். நீண்ட கால இலக்கு ஒன்றை அடைய கடினமாக உழைக்க அறிவுறுத்தியும் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை அடைந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
மூங்கில் மரம் உங்கள் வீட்டில் இருப்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என பயப்படுகிறீர்கள். உங்களுக்குள்ள ஆற்றல் மூலம் வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களால் இயன்ற அளவு பிறருக்கு உதவி செய்யவும் கனவு உணர்த்துகிறது. உங்களை சுற்றிலும் மூங்கில் மரங்கள் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு ஆன்மீக பாதுகாப்பு கிடைத்து அதன் மூலம் இனிது வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மூங்கில் மரம் பூ பூத்துள்ளதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் திருப்தியான முடிவுகள் மூலம் இலக்குகளை அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றியும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.